எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட 19 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. என்னோட சேனல் நேம் வந்து உன்னை பற்றி யோசி, think about your self. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணால் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயங்க. ஸோ உன்னை பற்றி யோசி, think about your self. உனக்கு வேலை தேடணும். உனக்கு வேலை இல்லைன்னா நீ தான் வந்து தேடணும். நீ தான் உனக்கு வந்து guide, நீ தான் உனக்கு guide. ஸோ வழிகாட்டுதல். ஸோ உனக்கு நீனே வழிகாட்டுதல், உனக்கு நீ தான் guide. ஸோ நீங்கள் என்ன job இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னு நீங்கள் தான் search பண்ணணும், மற்றவங்க வந்து search பண்ண முடியாது. ஸோ இன்றைக்கி போங்க, இந்த பதிவை பார்த்துட்டு இன்றைக்கி வீட்டில் நீங்கள் சும்மா இருக்கிறவங்க யாராவது ஒரு ஆள் வேலைக்கு போகணும் முன்னேறணும்னு நினைக்கிறவங்க, ஸோ கண்டிப்பாக ஒரு job நம்ம கையில் இருந்ததுன்னா is handle to everything. So everything வந்து எதாக இருந்தாலும் ஹேண்டில் பண்ணிவிட்டு போயிட்டே இருக்கலாம். நீங்கள் யார்கிட்டையும் வந்து பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஸோ உன்னை பற்றி யோசி, think about your self. உனக்கு நீ தான் வழிகாட்டி. You only rock star. ஓகேங்களா? ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா like பண்ணி, share பண்ணி, subscribe பண்ணுங்கள். ஸோ பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video நோட்டிஃபிகேஷன் ஆகும். Bye bye, see you later. உங்கள் சுகன்யா.